திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் நகராட்சி பொது நிதியில் ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு கடைகள் மற்றும் பதிமூன்றாவது வார்டு பகுதியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள சமுதாய கழிப்பிடம் ஆகியவற்றை நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மற்றும் மண்டல நகரமைப்பு திட்டக்குழு உறுப்பினர் மதுரா செந்தில், நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆகியோர் திறந்து வைத்தனர். திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் நகராட்சி பொது நிதியில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு கடைகள் அடங்கிய வணிக வளாகத்தையும், பதிமூன்றாவது வார்டு பகுதியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மூன் முன்னூத்தி இருபது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள சமுதாய கழிப்பிடத்தையும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மண்டல நகர அமைப்பு திட்டக்குழு உறுப்பினருமான மதுரா செந்தில், திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர், பொறியாளர், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.